அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி மீனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்திருக்கும் இந்த வருடத்தில் முதல் மாதமான ஜனவரி மாதத்தின் ராசி பலன் கிரகநிலைகளை பொறுத்து மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லியும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படின்னும் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. போலி வேஷம் போடுறது உங்களுக்கு அறவே பிடிக்காது. எப்போதும் சிந்தனையில் மூழ்கி இருப்பீங்க நீங்கள். அதனால் உங்களிடம் ஒரு வார்த்தை வாங்குறது கூட கடினமாக இருக்கும். அறிஞர்களின் நட்பை பெற்றிருப்பீங்க. பயணங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பீங்க. அடிக்கடி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு சென்று வருவீங்க. உங்களிடம் இருக்கும் ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக நீங்கள் செல்லும் ஊர்களில் இருக்கும் கோயில்களை தரிசிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பல விஷயங்களையும் அறிந்திருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் தன்னடக்கத்தோடு காணப்படுவீங்க. நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தருவீங்க. பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவீங்க. உங்களில் சிலருக்கு வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டுங்கிறதுல ஆர்வம் இருக்கும். பூமியை போல் பொறுமையாக இருந்தாலும் அநியாயம் கண்ட பூகம்பமாக வெடிப்பீங்க. உங்களுடைய பழகும் தன்மையால் அதிக நண்பர்களை பெற்றிருப்பீங்க. தேடலில் ஆர்வம் இருக்கிறதால பல தகவல்களை திரட்டுவதுடன் தேவைப்படுறவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளவும் செய்வீங்க. நம்முடைய பண்பாட்டை எந்த காரணத்தை முன்னிட்டும் விடக்கூடாதுன்னு பிடிவாதமாக இருப்பீங்க. குடும்பத்தினரையும் அப்படியே நடந்து கொள்ளணும்னு வலியுறுத்துவீங்க. எழுத்துத்துறையில ஆர்வம் ஏற்படும் உங்களுக்கு. உங்கள சிலர் பத்திரிகை துறையில பிரகாசிப்பீங்க. வெளியில சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிடவே விரும்புவீங்க. சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமரும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். ஆரவாரமற்ற சூழல வாழணும்னு விரும்புவீங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டு இருப்பீங்க. ஜோதிடம் கற்றுக்கொள்ளவும் செய்வீங்க. சிறு வயதுல பிடிவாதமாக இருப்பீங்க. அனுபவப்பட்ட பிறகு உங்கள் பிடிவாதத்தை விட்டுருவீங்க. அனைவருடனும் இணக்கமாக நடந்துக்குவீங்க. மேலும் பாதவாரியான பலன்களை பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி ஒன்னாம் பாதக்காரர்கள் சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சூரியன் ஆவார்கள். இந்த பாதத்தில் பிறந்த நீங்க அன்புக்கு கட்டுப்படுவீங்க. அதிகாரம் சேரத விரும்ப மாட்டீங்க. உண்மையா நடந்துக்குவீங்க. மற்றவர்களும் அப்படியே நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. தவறு செய்பவர்களை கண்டால் அவர்களை திருத்த பார்ப்பீங்க. முடியலன்னா அவர்களை விட்டு விலகிடுவீங்க.
தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீங்க. பல விஷயங்களை செய்யறதை விட ஒரு விஷயத்தை செய்தாலும் வித்தியாசமா செய்து மற்றவர்களின் கவனத்தை கவருவீங்க. பாராட்டுகளையும் பெறுவீங்க. மற்றவர்கள் உதவி என்று வந்தால் தயங்காமல் உதவி செய்வீங்க. பிரபலங்களின் நட்பை பெற்றிருப்பீங்க. நீங்கள் சொல்லும் விஷயங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பீங்க. வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக நடந்துக்குவீங்க. மேலும் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை மீனம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு லாபாதிபதியான சனி பகவானின் ஆசீர்வாதத்தில் ஜனவரி மாதம் தொடங்கி இருக்கு. நல்ல உத்தியோக மேன்மை கிடைக்க போகுது. வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. ராசிக்கு அதிபதி குரு நாலாம் இடத்தில் இருக்கிறார். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் ஏற்பட போகுது. வீடு, நிலம், இடம் வாங்கும் எண்ணத்தை கொடுக்க போகிறார். மேலும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. கழுத்து, குரல் வளையில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்துள்ள நல்ல வருமானத்தை கொடுக்க போகிறார். சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்க போகுது. புதிய வியாபாரம் தொழில் தொடங்கும் வாய்ப்பும் ஏற்பட்டு இருக்கு. மேலும் பேச்சின் மூலமான தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்க போகுது. பேச்சில் அதிகாரம் பிறக்க போகுது. சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பது மிகவும் விசேஷமாகவும் நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. மூணில சந்திரன் இருப்பதால் பிள்ளைகளுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரால், சக ஊழியர்களால் சிறு சிறு பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம். சொந்தமாக சொத்துக்கள், அதாவது காலிமனைகள் வாங்கும் யோகமும் உண்டாகும். அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வளர்ச்சி ஏற்படும். புதிய பதவிகள் கிடைக்கும். உயர்கல்வி சூப்பராக இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல மகிழ்ச்சி ஏற்படும். சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எலும்புகள் தொடர்பான தொந்தரவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. மருத்துவ பணியாளர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கப் போகுது. புதன் பத்தில் இருப்பதால் திருமணம் கைகூடி வரும். வேலை மாற்றம் கிடைக்கும். பாக்கியாதிபதி செவ்வாய் பத்தில் அமர்ந்திருப்பதால் மிக சிறந்த யோகங்கள் கிடைக்கப் போகுது. நல்ல சொத்து சேரக்கூடிய யோகமும் உண்டாக போகுது. உயர் பதவிகள் கிடைக்கப் போகுது. சனி பகவான் ராசியில் அமர்ந்திருப்பதால் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சனி பகவான் ராசியில் இருப்பதால் சில மாற்றங்கள் முன்னேற்றத்தை தரும். இடமாற்றத்தால் நன்மைகள் கிடைக்கும். படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரமாக நீங்கள் ராகவேந்திர வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து விஷயங்களிலும் சாதகமாக உங்களுக்கு இந்த மாதம் முடியும். குடும்பத்தில் சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடித்து செல்வது நல்லது. காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் நல்லபடியாக முடிஞ்சிரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல தாமதம் ஏற்படலாம். உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பயணமும் அதனால் ஆதாயமும் உண்டாகலாம். நண்பர்கள் உதவி கேட்டு உங்களிடம் வருவார்கள்.
வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்றது நல்லது. பயணத்தின் போது கொண்டு செல்லும் பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க. தாய்மாமன் வழியில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் நீங்க. அலுவலகத்துல இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறப்போகுது. உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் போன்ற சலுகைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவங்க உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டீங்கன்னா அம்பிகை மகாவிஷ்ணு. பரிகாரமாக நீங்கள் புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வருவதும் நன்மை தரும். மேலும் இளகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்கள், பொது சேவையில் நாட்டமுடையவங்க நீங்கள். இந்த மாதம் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. மற்றவர்களின் உதவியால் காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். பகைகளில் வெற்றி கிடைக்கும். பணவரத்து தாராளமாக இருக்கும். கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகும். மனசுல தைரியம் பிறக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் வாக்குவன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும் உங்களுக்கு. உயர்மட்ட பதவியில உள்ளவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கப் போகுது. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவும் கூடும். சரக்குகளை வாங்கும்போது கவனமாக வாங்குறது நல்லது. பாதுகாப்பாக வைக்கிறது அதை விட நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர் வகையில உதவி கிடைக்கிறதுல உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போறீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்க போகுது. நிதானமா பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க நீங்க. எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்யுங்க. வாகனங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கடன் விவகாரங்கள்ல கவனம் தேவை. உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும்.
உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்களுக்கு கவனமா இருங்க. உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. எச்சரிக்கையாக இருங்க. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும் இந்த மாதம். மாணவர்களுக்கு கல்வி தேவையான உபகரணங்கள் கிடைக்கும். புத்தகங்கள் வாங்குவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் வேலை விஷயமா பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். நீங்கள் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதால கவனமாக செலவு பண்ணுங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலிடத்திடம் இருந்து பாராட்டு பெற போறீங்க. சக ஊழியர் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூட போகுது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக போகுது. வாழ்க்கையில முன்னேற்றம் காண போறீங்க. உடல் ஆரோக்கியம் பெற போறீங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாம். எச்சரிக்கையா இருங்க. சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை கூட செய்ய நேரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளிடம் அனுசரித்து போங்க. மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது நன்மை தரும். நல்ல விஷயங்கள் நிகழும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் ஒழியும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மலரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை சேர்க்க போறீங்க. தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடி வரப்போகுது. மன பிரச்சனைகள்லாம் விலக போகுது. மேலும் பரிகாரமாக நீங்கள் தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.